Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வறுவல் ரெசிபி, சேப்பங்கிழங்கு வறுவல் தான் பார்க்க போகிறோம். குழந்தைங்க பெரியவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த மெத்தடில் பண்ணினா. இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனலில் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வாங்க இந்த வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல இதுக்கு ஒரு அரை கிலோ அளவு சேப்பங்கிழங்கு இன்றைக்கி வாங்கியிருக்கேன். சேப்பங்கிழங்கு எடுத்து நல்லா தண்ணி விட்டு மண்ணெல்லாம் போகிற மாதிரி வாஷ் பண்ணிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி தேய்ச்சி அப்படி கழுவும் போது எல்லா மண்ணும் உதிர்ந்துடும். நல்லா கழுவினதுக்கப்புறமா இதை குக்கரில் வச்சு கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரே ஒரு விசிலுக்கு விட்டால் போதும். சேப்பங்கிழங்கு தனியாக வேக வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். ஒரு 15 to 20 minutes ஆகும். நான் இன்றைக்கி குக்கர்லேயே வைக்கிறேன். குக்கரில் ஒரு விசில் விட்டு எடுத்தால் போதும். குக்கர்லேருந்து நல்லா ஆறுனதுக்கப்புறமா எடுத்து பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்துக்கும் தோல் உரித்து எடுத்து வச்சுக்கலாம். 2-3 விசில் விட்டுட்டோம்னா ரொம்ப குழஞ்சிரும். குழஞ்சிருச்சுன்னா இப்போ வறுவல் மாதிரி பண்ண வராது. அதனால் ஒரே ஒரு விசிலில் ஆஃப் பண்ணி பாருங்கள், இந்த மாதிரி தோலெல்லாம் உரிச்சிட்டு இப்படி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு மசாலாலாம் கலந்துக்கலாம். ஒரு பவுலில் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கூடவே 1 டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் அளவு சாம்பார் தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவு கடலை மாவு, இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவு அரிசி மாவு. அரிசி மாவு சேர்க்கும்போது தான் நல்லா மொறுமொறுன்னு வரும். அதுக்காக அரிசி மாவும் சேர்த்துட்டு இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூள், அரை டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். எல்லா பொடியும் நல்லா கலந்தாச்சு. இப்போ இந்த பொடி எடுத்து வச்சுட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் இப்போ கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா சேப்பங்கிழங்கு, அதையே சேர்த்துக்கலாம். சேப்பங்கிழங்கு ரொம்ப குழைய விட்டுட்டா இந்த மாதிரி கட் பண்ண வராது. அதனால் ஒரே விசில் எடுத்துடணும். இப்போ இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற சேப்பங்கிழங்கு கூட கலந்து வச்சுருக்கிற மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் அப்படியே நல்லா கலந்து விடணும். ஃபுல்லாக எல்லா சேப்பங்கிழங்குலையும் அப்படியே இந்த பொடியெல்லாம் கோட்டாகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாம். கிழங்கு அப்படியே உடஞ்சிராமல் நல்லா அப்படியே மெதுவாக கலந்து விடணும். பாருங்கள், எல்லாத்துலேயும் நல்லா அப்படியே கலந்து விட்டாச்சு. இப்போ இதை ஒரு 15 மினிட்ஸுக்கு அப்படியே வச்சிடலாம். கொஞ்ச நேரம் அப்படியே ஊறட்டும். 15 நிமிஷம் கழித்து ஒரு வாணலியில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதில் ஒரு கொத்து கருவேப்பிலையை போட்டுட்டு இந்த ஊற வச்ச சேப்பங்கிழங்கு எடுத்து அதில் அப்படியே ஒன்று ஒன்றா போடலாம். அப்படியே எடுத்து மொத்தமாக போட்டுறக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒன்று ஒன்றா அப்படியே போடணும். போதும், இந்த அளவுக்கு போட்டுட்டு மிச்சம் இருக்கிறத இன்னொரு தடவை போட்டுக்கலாம்.
எல்லா சேனக்கிழங்குமே அப்படியே எண்ணெயில் நல்லா படுற மாதிரி கலந்து விட்டுறலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ரெண்டு பக்கம் திருப்பி விட்டு மொறு மொறுன்னு வர்ற அளவுக்கு விட்டு பொரிச்சு எடுத்துக்கணும். அடுத்த பக்கம் திருப்பி விட்டாச்சு. ரெண்டு பக்கம் நல்லா அப்படி மொறு மொறுன்னு வரட்டும். பார்க்கும்போதே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். குழந்தைங்க இது பொரியல் மாதிரியே நினைக்க மாட்டாங்க, அப்படியே ஸ்நாக்ஸ் மாதிரி செய்யும் போதே எடுத்து சாப்பிட்ருவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க மொறு மொறுன்னு. செய்யும் போதே காலியாயிரும் நிச்சயமாக. அவ்வளோ அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும் நல்லா. ஒரு பக்கம் அப்படியே நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு பாருங்கள். அப்படியே 2 நிமிஷம் விட்டுட்டு மறுபடியும் இன்னொரு சைடும் அப்படியே திருப்பி விட்டோம்னா நல்லா ரெண்டு பக்கம் அப்படியே மொறு மொறுன்னு வந்ததுக்கப்புறம் அப்படியே எடுத்துடலாம் எண்ணெயை வடிச்சிட்டு. எவ்வளோ முருகலாக வந்திருக்கு பாருங்கள் அப்படியே. இந்த மெத்தடில் பண்ணும்போது எண்ணெயும் அதிகமாக குடிக்காது, ஆனால் நல்ல மொறுமொறுன்னு வந்திருக்கும் வறுவல். அவ்வளோதாங்க, ரொம்பவே அருமையாக மொறுமொறுன்னு சேப்பங்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. சூடாக ரசம் சாதத்து கூட தொட்டு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.